நான் என்ன கேட்குறேன்னா, சட்ட ஒழுங்கு சீர்கழிச்சு சந்தி சிரிச்சு கிடக்குது. ஊடகவியலாளரை போய் விரட்டி போய் டெல்லியில கைது செய்ய வேண்டிய தேவை என்னங்க இருக்கு? அப்படி என்னங்க செஞ்சுட்டாரு அவரு? அப்படி என்ன குற்றம் செஞ்சுட்டாரு? பேசதானே செஞ்சாரு, கேள்வி கேட்டு பேசதானே செஞ்சாரு, வேற என்ன செஞ்சுட்டாரு?
கேள்வி கேட்டாரா?
நாட்டுல எதுவும் சட்ட ஒழுங்கு இப்ப அந்த பேசுனதுனால நாட்டுல 4 கொலை நடந்துருச்சா? இல்ல 4 பேர் கத்தியை தூக்கிட்டு தெரிஞ்சுட்டானா? அப்படி எதுவும் இல்ல. இல்ல அப்படி ஒன்றும் விளைவு ஒன்றும் நடக்கல. இப்ப 102 பேரை வந்து அடிச்சு கொலை செஞ்சிருக்கல போலீஸ். இது வரைக்கும் எத்தனை போலீஸை நீங்க உள்ள வச்சிருக்கீங்க? ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குல நீங்க என்னென்னலாம் பேசுறீங்க? இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, போலீஸ் அதை செஞ்சிருச்சு இதை செஞ்சிருச்சு, உடனடியாக அவர்கள் தண்டிக்கப்படணும், அவர்களுக்கு பிணை கொடுக்கக்கூடாதுன்னு எல்லா ஊடகங்களையும் கையில வச்சுக்கிட்டு நீங்க இந்த வேலை செஞ்சீங்களா இல்லையா? இப்ப ஏன் அதை செய்ய மாட்டீங்க? எந்த ஊடகமும் ஏன் பேச மாட்டீங்க? இன்னைக்கு இவங்களுக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்காதுன்னு என்னங்க இருக்குது?
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணா, red pix ஊடகத்துடைய ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கரோட அவர் தான் வந்து பேட்டி எடுத்திருக்காரு. அப்போ வந்து இவருக்கும் அந்த கூட்டத்தில் பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் கைது பண்ணியிருக்காங்க. முதல்ல எதனால கைது பண்ணியிருக்காங்க? டெல்லியில் வச்சு கைது பண்ணிருக்காங்க செய்தி வந்திருக்கு. எதனால கைது பண்ணியிருக்காங்க? இந்த மாதிரியான தொடர்ச்சியான அடக்குமுறைகள் வந்து, அதாவது பேட்டி கொடுத்தவங்களை வந்து அவங்க கருத்து சொல்லிட்டாங்கன்னு கைது பண்ணுவாங்க. ஆனால் பேட்டி எடுத்தவங்களை கைது பண்ணுறது நம்ம இப்போ தான் முதல்ல பார்க்குறோம். இது எப்படி நான் பார்க்குறீங்க? எதனால எங்கேருந்து தொடங்குது? இதை பற்றி தெளிவாக நீங்களே சொல்லிடுங்கண்ணே.
இல்லை, இப்போ கைது பண்ணியிருக்காங்கன்னு நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
காவல்துறை இப்போ வரைக்கும் கைது பண்ணதை ஒத்துக்கல. இப்போ இல்லீகல் கஸ்டடியில் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சு இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டோன்னே சவுக்கு சங்கர் கைதுன்னு சொல்லி எல்லா தொலைக்காட்சியிலையும் ஊடகங்கள்லையும் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் ஃபெலிக்ஸ் கைது பண்ணதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஊடகத்தில் எந்த ஊடகத்துலையும் வரல, எங்கேயுமே செய்தி கொடுக்கல, அவங்க ப்ரெஸ்ஸு செய்தி கொடுக்கல.
அதாவது அதிகாரப்பூர்வமாக நாங்கள் கைது பண்ணிட்டோம்னு சொல்லலை.
கைது பண்ணிட்டோம்னு அவங்க எப்பயுமே அறிவிக்கணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து என்ஐஏ ரைடு வந்தப்போ உடனே காவல்துறை என்ஐஏ வந்து என்ன செஞ்சாங்கன்னா லோக்கலில் உள்ள போலீஸை அழைச்சிட்டு வந்தாங்க.
ம் என்னையா வந்துச்சுன்னா ரைட்டு வந்து அறிவிச்சாங்க. ம் ம் ம்
உடனே ப்ரெஸ்ஸுக்கு சொன்னாங்க, இவங்க வீட்டில் சோதனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் அணைச்சு.
இப்போ என்னையை கைது பண்ணாங்க.
ம்
என்னையை கைது பண்ணி திருச்சிக்கு கொண்டு போகும்போது உடனே இவரை கைது செஞ்சிட்டோம் அப்படின்னு அறிவிச்சாங்க.
ம்
உடனே தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் செய்தி ஓடிச்சு. இப்போ யாரை கைது செஞ்சாலும் அப்படி தானே ஓடும்.
ஆமாம், செய்தி பார்க்க.
ஆனால் இப்போ வரைக்கும் அவர் ரெட்பிக்ஸினுடைய உரிமையாளர் ப்ளஸ் அந்த பேட்டி எடுத்த நெறியாளராக இருக்கிற ஃபெலிக்ஸ் அவர்கள் இப்போ வரைக்கும் எங்கே வச்சுருக்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு இல்லீகல் கஸ்டடி, அதாவது வந்து முறை தவறி, அதாவது தடுப்பு காவல்லையுமே திருட்டுத்தனமான தடுப்பு காவல்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ம் ம் ம்
அதாவது வந்து இது வரைக்கும் எங்கேயுமே அலோன்ஸ் பண்ணாமல் வச்சிருக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய குற்றத்தில் வந்து தமிழ்நாடு காவல்துறை இயங்கிக்கிட்டு இருக்குன்னு தான் நமக்கு தெரியுது. இதில் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும் தமிழ்நாடு காவல்துறை. யார் கைது செஞ்சாங்களோ, எந்த துறையை சேர்ந்தவர்கள் போய் கைது செஞ்சாங்களோ அவங்க மிகப்பெரிய சட்டத்தின் முன்னால் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்படுவாங்க. ஒன்று. ஏன்னு சொன்னால் கைது பண்ணால் ஏன் கைது பண்ணீங்க, எதுக்காக கைது பண்ணீங்க, எப்போ கைது பண்ணீங்க, எத்தனை மணிக்கு கைது பண்ணீங்கன்னு இருக்கணும். அதே போல் 24 மணி நேரத்துக்குள்ளக்க எந்த வழக்குக்காக கைது செஞ்சோமோ அந்த மேஜிஸ்ட்ரேட்டை போய் ஆஜர்படுத்தணும். ஒருவேளை அங்கே ஆஜர்படுத்த முடியல, என்னை வெளியூரில் கைது பண்ணுறாங்கன்னா லோக்கல் போலீஸ்கிட்ட சொல்லணும்.
ம்.
இல்லை அங்கே உள்ள டெல்லி போலீஸ்கிட்ட சொல்லணும்.
இந்த மாதிரி. ம். ம்.
அதே போல் கைது பண்ண உடனே டெல்லியிலேருந்து உடனே கொண்டு வர முடியாதுல்ல. ஒருவேளை ட்ரெயினில் வர்றாங்கன்னா 1.5 நாள் ஆயிரும். அதனால் என்ன பண்ணணும்னா அங்கே லோக்கலில் உள்ள மேஜிஸ்ட்ரேட்டை போய் ஆஜர்படுத்தணும். ஆஜர்படுத்தி இந்த மாதிரி நாங்கள் இன்னாரை இந்த குற்றத்துக்காக கைது செஞ்சுருக்கிறோம், நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம், அந்த போலீஸு இன்ன குற்றத்துக்காக இந்த எஃப்ஐஆரில் அவர் இருக்கிறாரு, அதுக்காக அவரை கூட்டிகிட்டு வந்து கைது செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா அங்கே போய் லோக்கலில் போய் ஆஜர்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கே ஆஜர் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே இங்கே இதுக்கு அனுப்பிச்சுடுவார்.
ம். ம்.
அது மாதிரி வந்து செஞ்சுருக்கணும். இப்போ வரைக்கும் செய்யலை.
ம்.
அப்போ செய்யலைன்றப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா வேறு எதுவும் செய்ய போகிறாங்களோ, கஸ்டடியில் வச்சு எப்படி savukku Sankar அடித்து கையை காலை உடைச்சது மாதிரி அதே மாதிரி எதுவும் செய்ய போகிறாங்களோ, இல்லை அவரை கைது பண்ணும்போது நாங்கள் கஞ்சா வச்சுருந்தாங்கன்னு எதுவும் சொல்ல போகிறாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது.
உடச்ச மாதிரி. ம். ம்.
ஏன்னா காவல்துறை உடனடியாக அறிவிக்கணும். என்ன அறிவிக்கணும்னா அதுதான், நீங்கள் கைது செஞ்சிட்டீங்க சிறைப்படுத்த போகிறீங்கன்னா உடனடியாக என்ன செய்யணும்னா கைது பண்ணிட்டோம்னு நீங்கள் அறிவிக்கணும்.
ம். ம்.
ஒருவேளை விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறோம்னு சொன்னால் விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறோம்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்.
அது என்ன திருட்டுத்தனம்னு கேட்க வேண்டியது இருக்குது. காவல்துறை அந்த வேலையை செய்யக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டு ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரியான தடையை மீறி இந்த மாதிரி காவல்துறை இது மாதிரியான வேலையெல்லாம் செய்யும்போது, போலீஸ் ஸ்டேட்டாக இருக்கும்போது விதிமீறல் செய்யும்போது அதுக்கு நிறைய கைது பண்ணும்போது எதெல்லாம் சொல்லி கைது பண்ணணும், வாரண்ட் இருக்கணும், விலங்குகள் போடக்கூடாது இப்படின்னு வந்து ஒரு பெரிய பட்டியலே சொல்லியிருக்கு.
விதிமீறல் விதிமீறல் செய்யும் போது. ம். ம்.
உச்சநீதிமன்றம் ஒருத்தரை கைது செய்யணும்னா என்னென்ன மாதிரியான நடைமுறையில் கைது செய்யணும்னு ஒரு பெரிய பட்டியலே கொடுத்துருக்குது. அதில் எதையுமே இவங்க கடைப்பிடிக்கல. இப்போ யார் அங்கே போய் கைது செஞ்சாங்களோ, அங்கே வீரமணின்னு ஒரு காவல்துறை அதிகாரி அவரோட ஐடி கார்டு தான் காமிச்சிருக்கிறாரு. இவர் கூட இருந்தப்போ வந்து அங்கே உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞராக இருக்கிற பாரதின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் கூட இருந்திருக்கிறாரு. உண்மையிலேயே இவர் எதுக்கு டெல்லிக்கு போனார்னா ப்ரெஸ் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கிறாரு.
ம். ஆ.
அதாவது வந்து இந்தியாவினுடைய ப்ரெஸ் கவுன்சிலினுடைய சேர்மன் இருக்கிறார்ல, அவரை சந்தித்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறக்காக போயிருக்காரு.
ம். ம்.
என்னன்னா, இந்த மாதிரி ஊடகத்தின் மீது வந்து ஒரு அடக்குமுறையை தமிழ்நாடு காவல்துறை செய்யுது, ஊடகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் முடக்கணும்னு நினைக்குது, அதனால நீங்கள் தலையிட்டு எங்களை பாதுகாத்து கொடுக்கணும்னு ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு.
ஒரு அடக்குமுறை. ம்.
அந்த மனு அங்கே வாங்கிட்டாங்க. டெல்லியில் அந்த மனு வாங்கப்பட்டுருச்சு.
ம்.
அவங்க வாங்கினாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா உடனடியாக அதை விசாரணை செஞ்சு தான் அழைப்பு கொடுப்பாங்க.
ம். அடுத்த கட்டத்து.
யார் இது உள்ள யார் பாதிப்புக்குள்ளாகிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டு விசாரணை பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ அந்த மனு பெண்டிங்கில் இருக்குது. இது போக அவர் உயர் நீதிமன்றத்தில் வந்து பெயில் கேட்டிருந்தார். அந்த பெயில் வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியாது, ஒரு வாரம் தள்ளி போட்டிருக்குது உயர் நீதிமன்றம்.
ம். ம்.
அப்போ தள்ளி போட்டதுனால என்ன பண்ணுறாருன்னா உச்ச நீதிமன்றத்தில் பெயிலுக்காக ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு.
ம்.
அதுவும் இப்போ பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
அதுவும் அந்த மனு பெறப்பட்டுருச்சு.
ம்.
அப்போ இவ்வளோ வேலை செய்கிறதுக்காக தான் டெல்லியில் இருந்திருக்கிறாரு.
ம்.
சேர்மன் வந்து திங்கக்கிழமை வாங்கன்னு அவங்கள சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ திங்கக்கிழமை அவரை சந்திக்க போகிறாரு. அதுக்காக தான் அவர் டெல்லியில் காத்திருந்தார். இங்கேருந்து ஓடி போய் அவர் தலைமறைவாவோ யாரோ ஒளிஞ்சுக்கிட்டுலாம் இல்லை.
அவர் கைது பண்ணிட்டாங்க.
ஏன்னா இவங்க போனதே அவருடைய அலைபேசி எண்ணு, எந்த டவர் லொக்கேஷனில் இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு தான் போய் கைது செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
அவர் உண்மையிலேயே ஓடி ஒளியன்னு நினச்சி தான் செல்ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சிம்மெல்லாம் கழட்டியிருப்பார்.
கழட்டிட்டு. ஆமா.
அப்போ அவர் வந்து தைரியமாக இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஊடகத்தின் மீது கை வைக்க மாட்டாங்க அப்படின்றதுனால தைரியமாக இருந்தார். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் தம்பி, 1991லேருந்து 96 வரைக்கும் முதல் முதல்ல ஜெயலலிதா முதலமைச்சரானாங்கல்ல, அப்போ இந்த வேலையை தான் செஞ்சாங்க.
ஆ.
இதே மாதிரி தான் லஞ்சம் ஊழலில் பெருத்து ஓடிச்ச அந்த ஆட்சி, கட்டுக்கடங்காத ஊழல், எந்த அமைச்சரையும் கட்டுப்படுத்த முடியல.
ம்.
பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருமே எங்கே பார்த்தாலுமே வந்து விலைவாசி உயர்வு, விலையேற்றம், இப்படி நிர்வாக சீர்கேடு அதிகமாக இருந்துச்சு. அதே போல் வந்து யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறானோ அவன் மேலே கஞ்சா வழக்கு போடுறது, யாரெல்லாம் பிடிக்கலையோ அவன் மேலே கஞ்சா வழக்கு போடுறது, அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் செஞ்சாங்க. அதே போல் வந்து ஊடகத்துறையில் யாரெல்லாம் எதிர்த்து எழுதுறானோ, எவனெல்லாம் எதிர்த்து பேசுகிறானோ, குறிப்பாக வந்து நக்கீரன் நாளிதழினுடைய உரிமையாளர் கோபால் அவர்கள் விரட்டி விரட்டி கைது செய்யப்பட்டார்.
ம். ம். கோபாலன்.
பல வழக்குகள் போடப்பட்டுச்சு. அது மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை வந்து ஜெயலலிதா செஞ்சாங்க. 96ல் ஜெயலலிதா பெற்ற இடம் எத்தனைன்னு தெரியுமா தம்பி? வெறும் 2 இடம்.
ரெண்டே இடம் தான்.
ஜெயலலிதா 4 இடத்துல போட்டிட்டாங்க, 4 இடத்துலையும் தோற்று போனாங்க.
ம். ஆ.
அப்படியான ஒரு சூழல் 2026 மு.க.
ம்.
ஸ்டாலினுக்கு நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த ஒடுக்குமுறையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு நிமிடமும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
2026 டோட்டல் வாஸ் அவுட் ஆகுது. போன தடவை உங்களுக்கு தெரியும், வெறும் 27 சீட்டு பிடிச்சி எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியல அவங்களால, திமுகவால்.
ஆமா.
எப்போனா 2011.
ஆமா.
அதுக்கப்புறம் கும்பிட்டு விழுந்து நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம், நாங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டோம், நாங்கள் எதுவும் தப்பு பண்ண மாட்டோம், எங்களை நம்புங்க, பிஜேபி வந்துடும், உள்ளே வந்துடும், அவர் வந்துடும், மோடி அது அழிக்கணும்னா எங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படி இப்படின்னு கெஞ்சி கெதறி கேட்டாங்க.
மாட்டா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க.
மக்கள் ஓட்டு போட்டு விட்டாங்க. இப்போ இந்த 3 ஆண்டுகளில் லஞ்சம், ஊழல், கடன், நாட்டினுடைய கடன் தொகை வந்து கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கீங்க இந்த 3 வருஷத்தில். நீங்கள் என்ன ஆட்சி முறை, நிர்வாக முறை செய்கிறீங்க?
ம்.
இப்படி போய் போலீஸை வச்சு அடக்குமுறை செய்து, இது என்ன போலீஸ் ஸ்டேட்டா? போலீஸோட நாடா இது? இங்கே சட்டம் இல்லையா?
ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லையா? நீதிமன்றம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் இல்லையா? உயர் நீதிமன்றம் இல்லையா? கீழமை நீதிமன்றங்கள்லாம் இல்லையா? போலீஸ் என்ன நினைச்சாலும் செய்வீங்களா? அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்குதா? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் தம்பி, இங்கேருந்து டெல்லியில் போய் அவரை ட்ரேஸ் அவுட் பண்ணி கைது செய்கிறதே காவல்துறை.
ம்.
அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் ஜெயக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு எத்தனை நாள் ஆச்சு தம்பி?
ஆமா.
கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு. இது வரைக்கும் குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்கீங்களா?
ஆமா. கிடையாது.
ஏன் கைது செய்யலை? அப்போ உங்களுக்கு அந்த அக்கறை, இதில் காட்ட வேண்டிய அக்கறையை ஒரு யூடியூபர் வந்து பேசிட்டான்றக்கா அதில் போய் உங்கள் அக்கறையை காட்டுவீங்களா?
அதுல வேங்க வயல்ல நிறைய குற்றவாளி கண்டுபிடிக்கல.
வேங்க வேலில் குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் இப்போ ஏதோ ஒரு ஊரில் வந்து சாணத்தை கலந்தான்னு சொன்னாங்க, அவங்கள எவனையும் கண்டுபிடிக்கல.
ஆமா, அங்கேயே கண்டுபிடிக்கல.
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கு தம்பி. எது முக்கியமான பிரச்சனை? கொலை தம்பி. அது ஒருத்தன் உட்காந்து பேசுனது அதை விட பெரிய குற்றமா? கொலையை விட பெரிய குற்றமா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிறான். உங்க கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் திருநெல்வேலியில. அவங்க எல்லாம் எவன் கொலை செஞ்சானோ அந்த கொலைகாரனை இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதே போல KN நேருவினுடைய தம்பி ராமஜெயமுடைய கொலை வழக்கில் இப்போ வரைக்கும் யாரையும் குற்றவாளியை நீங்கள் கைது செய்யலை. என்னதான் செய்றீங்க நீங்கள்? யூடியூப்ல பேசினவன், உங்களை எதிர்த்து கூட்டத்தில் பேசினவன், இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறது.
பேசினவன் குண்டாஸ் போடுறது.
யார் திமுகவை எதிர்த்து பேசுறானா அவன்லாம் உங்களுக்கு எதிரியா? இப்படிதான் ஆட்சி நிர்வாகம் செய்யணுமா? இப்படிதான் உங்களுக்கு வந்து அரசமைப்பு சட்டம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா? இந்த கேள்வியெல்லாம் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசையும் இங்கே இருக்கிற காவல்துறையும் நோக்கி நம்ம வைக்கிறோம் அந்த கேள்வியை. காவல்துறை உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் நடக்கணும். உங்களை கண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்குது, புரியுதுங்களா? உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன வகுத்து கொடுத்துருக்குதோ அதன்படி தான் நீங்கள் செயல்பட முடியும். அதை மீறி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் அதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க.
ஜூனியர் விடல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 102 கைதிகள் உயிரிழப்பு அப்படின்னு ஒருத்தவங்க RTI போட்டதில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? 102 பேர் கடந்த 3 வருஷத்துல மட்டும் கைதிகளாக போனவர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
நீங்கள் இது வந்து அதாவது கஸ்டோடியல் டெத்து, நீங்கள் புரியுதா உங்களுக்கு?
ம்.
நீங்கள் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இவங்க ஃபெலிக்ஸ், இவங்க ஜெயராஜ்
ஜெயராஜ் பெனிக்ஸ், சாத்தான்குளம்.
பெனிக்ஸ் உங்கள் வழக்கு உங்களுக்கு தெரியும்ல, சாத்தான்குளம் வழக்கு. அப்போ அண்ணா திமுக ஆட்சியில் இருந்துச்சு, எதிர்கட்சியாக இருந்தது திமுக.
ம்
எல்லா ஊடகங்கள்லையும் என்ன பேச்சு பேசுனீங்க நீங்கள்?
ம்
அந்த கொலை செய்த குற்றவாளிகளை வெளியவே விடக்கூடாது, ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அதை செய்யணும் இதை செய்யணும் சொன்னீங்களா சொல்லலையா? அப்போ சொல்லி இப்போ வரைக்கும் அங்கே தண்டிக்கப்பட்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகள், அங்கே இருக்கிறவங்க காவல்துறை ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர், கூட இருந்த காவலர்கள் யாருக்குமே இப்போ வரைக்கும் பிணை கிடைக்கல, தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
உயர் நீதிமன்றத்தில் போய் அவங்க மனு போட்டுக்கிட்டே இருக்க, மனுவை வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கு உயர் நீதிமன்றம்.
ம்.
அப்படி இந்த 102 பேரையும் அடிச்சு கொன்ன போலீஸை ஏன் தண்டிக்கல? ஏன் தண்டிக்கல? எந்த ஊடகமும் வாயை திறந்து கேட்க மாட்டீங்க. சன் டிவி கேட்க மாட்டேன், நியூஸ் 7 கேட்க மாட்டேன், நியூஸ் ஜே கேட்க மாட்டேன், நியூஸ் 7 தமிழ் கேட்க மாட்டேன், ஜி தமிழ் கேட்க மாட்டேன், எந்த ஊடகமும் கேட்க மாட்டீங்களே.
இதை தானே விவாத பொருளாக்கணும்.
இப்போ 102 பேரை வந்து அடிச்சு கொலை செஞ்சிருக்கல போலீஸ். இது வரைக்கும் எத்தனை போலீஸை நீங்க உள்ள வச்சிருக்கீங்க? ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல நீங்க என்னென்னலாம் பேசுறீங்க? இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, போலீஸ் அதை செஞ்சிருச்சு இதை செஞ்சிருச்சு, உடனடியாக அவர்கள் தண்டிக்கப்படணும், அவர்களுக்கு பிணை கொடுக்க கூடாதுன்னு எல்லா ஊடகங்களையும் கையில வச்சுக்கிட்டு நீங்க இந்த வேலை செஞ்சீங்களா இல்லையா?
ம்
இப்ப ஏன் அதை செய்ய மாட்டீங்க? எந்த ஊடகமும் ஏன் பேச மாட்டீங்க? இன்னைக்கு இவங்களுக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்காதுன்னு என்னங்க இருக்குது?
ம் ம்.
சாவித்திரி கண்ணனுக்கு நடந்துச்சா இல்லையா? இப்ப இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கு, ஃபெலிக்ஸுக்கு நடந்திருக்குது, நாளைக்கு வேற யாருக்கு நடக்காதுன்றதுக்கு என்னங்க இருக்குது?
கையை உடைச்சிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. பிரஸ்ல வந்து நீங்க பிரஸ்ல அங்கீகரிக்கப்பட்ட பிரஸ்ன்னு பாத்தீங்கன்னா வெறும் பிரிண்ட் மீடியா மட்டும்தான்.
ம்.
பிரிண்ட் மீடியானா உங்களுக்கு அச்சு ஊடகங்கள் மட்டும்தான்.
அச்சு விட மட்டும்தான்.
காட்சி ஊடகங்களா இருக்கிற சன் டிவி கூட பிரஸ்ல வராது.
ஆ ஆ.
புரியுதுங்களா உங்களுக்கு? யூடியூப் வராது, யூடியூப் வராதுன்னு சொல்லாங்க. சன் டிவி கூட வராது. நீங்க வச்சிருக்கிற ஊடகம் அது கூட உங்களுக்கு ஊடகம் கிடையாது.
ம்
பிரஸ் இப்போ வரைக்கும் அதை அங்கீகரிக்காம இருக்குது. இனிமேல் போற காலத்துல யூடியூப்ல யாரெல்லாம் ஜேர்னலிஸ்டா இருந்து யாரெல்லாம் ஜேர்னலிஸ்ட் வேலை பார்க்குறாங்களோ அவங்க அங்கீகரிக்கப்படுவாங்க. அதே போல சேட்டலைட் சேனல்ஸா இருக்கிறது நாளைக்கு அங்கீகரிக்கப்படலாம். சமூக வலைதளங்களின் வளர்ச்சி இன்னைக்கு வந்து ஒரு சிக்கல் நடக்குதா உடனடியாக இப்போ நம்ம இன்னைக்கு பேசுறோம். எந்த ஊடகமும் பேசல, எந்த ஊடகமும் பேசாம இருக்குது.
ம் ம்.
இது ஃபெலிக்ஸுடைய கைதை நம்ம இப்ப பேசுறோம்ல யூடியூப்ல, அப்ப இதுதானே முந்தி கொண்டு வேலை செய்து.
கைது. ம். ஆமாம், உடனுக்குடன் தானே செய்தி போடுது. ம்.
சேட்டலைட் சேனல் கூட இன்னைக்கு எல்லா பேரும் யூடியூப் நடத்துறீங்களா இல்லையா?
சேட்டலைட் சேனல் மட்டும் வச்சிருக்கீங்களா?
கிடையாது.
யூடியூப்பும் வச்சிருக்கீங்கல்ல? கலைஞர் செய்திகள் வந்து யூடியூப் வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஆமா, வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
கலைஞர் டிவி யூடியூப் வச்சிருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் வச்சிருக்கீங்கல்ல? அதுபோல இப்ப நீங்க ஸ்டாலின் பேசுறதை யூடியூப்ல போட மாட்டீங்களா? உதயநிதி பேசுறதை யூடியூப்ல போட மாட்டீங்களா?
போடுறாங்க, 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 லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க.
போடுறீங்கல்ல? அப்ப நீங்க என்னன்னா சமூக வலைதளங்களின் வளர்ச்சியில இருக்கிறத அதையும் நீங்க அங்கீகரிக்கணும், அங்க வேலை செய்யறவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ன்றதான் நம்மளுடைய கேள்வி. நான் என்ன கேட்கிறேன்னா, சட்ட ஒழுங்கு சீர்கழிச்சு சந்தி சிரிச்சு கிடக்குது. ஊடகவியலாளரை போய் விரட்டி போய் டெல்லியில கைது செய்ய வேண்டிய தேவை என்னங்க இருக்கு? அப்படி என்னங்க செஞ்சுட்டாரு அவரு? அப்படி என்ன குற்றம் செஞ்சுட்டாரு? பேசதானே செஞ்சாரு, கேள்வி கேட்டு பேசதானே செஞ்சாரு, வேற என்ன செஞ்சுட்டாரு?
கேள்வி கேட்டாரா?
நாட்டுல எது சட்ட ஒழுங்கு இப்ப அந்த பேசுனதுனால நாட்டுல 4 கொலை நடந்துருச்சா? இல்ல 4 பேர் கத்தியை தூக்கிட்டு தெரிஞ்சுட்டானா? அப்படி எதுவும் இல்லை. இல்ல அப்படி ஒன்றும் விளைவு ஒன்றும் நடக்கல. காவல்துறை இதுல வந்து முறையா நடந்துக்கணும், சட்டப்படி நடந்துக்கணும்ன்றதான் நம்மளுடைய கோரிக்கை. திமுக அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கையை சொல்றேன். 2026 வரைக்கும் தான் நீங்க ஆட்சியில இருப்பீங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து கும்பிட்டு ஓட்டு கேட்கணும்ல, தெருவுக்கு வரணும்ல, மக்களை பார்த்து கேட்கணும்ல. ஊடகவியலாளர்லாம் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, தலைகீழ புரள போது கடுமையான எதிர்விளைவுகளை ஸ்டாலின் சந்திப்பார். திமுக கடுமையான வீழ்ச்சிக்கு போகும். ஒரு இடம் கூட வெல்லாம தோக்கடிக்கப்படுவார். பாருங்க, நீங்க எழுதுவீங்க, மு க ஸ்டாலின் தோப்பாரு, உதயநிதி ஸ்டாலின் தோப்பாரு, இருக்கிற எல்லா அமைச்சர்களும் டெபாசிட் இழக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. 2026 நான் சொல்றேன், நீங்க இப்படியே உங்களுடைய நிலை தொடர்ந்துச்சு, போலீஸ் கையில நீங்க ஆட்சியை கொடுத்துட்டு போலீஸ் என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு நீங்க சர்வ சுதந்திரமா விட்டீங்கன்னா உங்களோட நிலைமை இதுதான் நடக்கும். நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன்.
இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.